கருவந்தாவில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 9.77 லட்சத்தில் புதிய ரேசன் கடை திறப்பு விழா. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் Jayabalan, Palani Nadar MLA, Alangulam union chairman Divya Manikandan பங்கேற்பு. ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் கருவந்தாவில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 9,77,000 மதிப்பில் புதிய ரேஷன் கடை திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கினார். கருவந்தா ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் பழனி என்ற பால்துறை முன்னிலை வகித்தார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், தென்காசி எம்எல்ஏ பழனி நாடார் ஆகியோர் புதிய ரேஷன் கடையை திறந்து வைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கினர். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் புதிய ரேஷன் கடைக்கான கல்வெட்டை திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து ரேஷன் கடை முன்பு திமுக மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன் மரக்கன்றுகளை நட்டார். இந்த விழாவில் தொழிலதிபர் மணிகண்டன், சுரண்டை கணேசன், சசிகுமார், கருவந்தா நிர்வாகிகள் அவைத்தலைவர் வேல்சாமி, கிளை செயலாளர் வெள்ளத்துறை, இளைஞரணி செயலாளர் அந்தோணி, பிச்சைக்காலை பால்துறை, துணை செயலாளர் அன்னமுருகன், நிர்வாகிகள் ஆறுமுகம், சண்முகையா, மரியதாஸ், சிங்கத்துறை, செல்வராஜ், ஜெயராஜ், அரசு ஒப்பந்ததாரர் சுப்பையா, காங்கிரஸ் நிர்வாகி சிங்கம் மற்றும் மல்லிகா ஜெசிந்தா, ரேஷன் கடை விற்பனையாளர் கடல்குமார், பவுல் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.